செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் தேர்ட் ஸ்டாண்டர்டோட பாடம் இரண்டு செய்து மகிழ்வோம் இந்த ஒர்க் ஷீட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உங்கள் பேர் எழுதிக்கங்க, செக்ஷன் டேட்டில் எழுதிக்கங்க. நம்ம படித்து பார்ப்போமா? படித்து பார்க்குறது மட்டும் இல்லாமல் எழுதியும் பார்ப்போம். இந்த ஒர்க் ஷீட் வேணும்னா உங்களுக்கு மேம்க்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இப்போ நான் இங்கே டென் வேர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் எல்லாமே த்ரீ டைம்ஸ் வந்து எழுதி பாருங்கள். சொற்கள் அறிவோம். மா இன் மான். நான் உங்களுக்கு ஒரு வாட்டி மேம் எழுதி காமிக்கிறேன், நீங்கள் டூ டைம்ஸ் எழுதுங்க. அடுத்து யானை, யா நை யானை. மயில், மா ஈ இல் மயில். ஒட்டகச்சிவிங்கி, ஓ இட்டக ஒட்டகச்சிவிங்கி. சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி. அடுத்து வாத்து, வா இத் து வாத்து. குரங்கு, கு ரா இங் கு குரங்கு. வரி குதிரை, வா ரி வரி கு தி ரை வரி குதிரை. காடு, கா டு காடு. அருவி, ஆ ரு வி அருவி. குளம், கு லா இம் குளம். ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வார்த்தைகள்லாம் நீங்கள் த்ரீ டைம்ஸ் வந்து எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு மேம்க்கு வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க, நான் கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.